அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். உலோகவியல் பாடத்திலிருந்து உலோக ஆக்சைடுகளை ஒடுக்குதல் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுலேயும் முக்கியமாக உருக்குதல்னா என்ன, இலக்கினா என்ன, கசடுனா என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தாதுவிலிருந்து உலோகத்தை பிரித்தெடுக்கிற உலோகவியல் செயல்முறையில் பார்த்தீங்கன்னா முக்கியமான மூன்று படிநிலைகள் இருக்குது. ஒன்று தாதுக்களை அடர்ப்பித்தல், ரெண்டாவது பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல், மூணாவது பண்படா உலோகத்தை தூய்மையாக்கல். தாதுக்களை அடர்ப்பிக்கும் முறைகளை பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல் தான் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் முக்கியமான ரெண்டு ஸ்டெப் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா தாதுவை தேவைப்படும் உலோகத்தின் ஆக்சைடாக மாற்றுதல். ரெண்டாவது பாருங்கள், உலோக ஆக்சைடை தனிம உலோகமாக ஒடுக்குதல். இப்போ இந்த ரெண்டாவது ஸ்டெப்பில், அதாவது பண்படா உலோகத்தை பிரித்தெடுத்தல்ல தாதுவை எப்படி உலோக ஆக்சைடாக மாற்றுறது, அதாவது வறுத்தல், காற்றுள்ள சூழ்நிலையில் வறுத்தல், காற்றில்லா சூழ்நிலையில் வறுத்தல், இது ரெண்டுத்தையுமே பார்த்தோம். அடுத்த ஸ்டெப்பு தான் இந்த உலோக ஆக்சைடை தனிம உலோகமாக ஒடுக்குதல். இந்த உலோக ஆக்சைடுகளை ஒடுக்குதல் இதில் நிறைய முறைகள் இருக்குது. அதில் நம்ம உருக்குதல் அப்படிங்கிற முறை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய இலக்கினா என்ன, கசடுனா என்ன, இதை பற்றியும் இந்த வீடியோலேயே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உலோக ஆக்சைடு உலோகமாக மாறணும். அப்போ இதை எப்படி நம்ம செய்யலாம்னா, ஒரு ஒடுக்கும் காரணியை அடர்ப்பிக்கப்பட்ட உலோக ஆக்சைடாக மாற்றப்பட்ட தாது கூட நம்ம சேர்க்கணும். இந்த ஒடுக்கும் காரணி என்ன பண்ணும்? உலோக ஆக்சைடை உலோகமாக ஒடுக்கும். இந்த ஒடுக்கும் காரணி யாராக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா கார்பனாக இருக்கலாம், கார்பன் மோனாக்சைடாக இருக்கலாம், ஹைட்ரஜனாக இருக்கலாம், பிற உலோகங்களாக கூட இருக்கலாம். இவ்வளவு ஒடுக்கும் காரணிகள் இருக்கே, யாரை எந்த உலோக ஆக்சைடை ஒடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணால் பெஸ்ட் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போது ஒரு உலோகத்தோட இயல்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் தகுந்த ஒடுக்கும் காரணி தெரிவு செய்யப்படுகிறது. சோடியம், பொட்டாசியம், அலுமினியம் இந்த மாதிரி உலோகங்கள் இதெல்லாம் அதிக வினைத்திறன் உடைய உலோகங்கள். இப்போ இவங்களுக்கு கார்பன் நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ஒடுக்கும் காரணி, கார்பனை ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி ZnO, Al2O3 இந்த மாதிரி உலோக ஆக்சைடுகளை ஒடுக்குவதற்கு கார்பன் மோனாக்சைடு இதை ஒடுக்கும் காரணியாக பயன்படுத்த முடியாது.
இப்போ நம்ம உருக்குதல்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்மக்கிட்ட அடர்ப்பிக்கப்பட்ட தாது இருக்குது. இந்த தாது சுத்தமான தாதுவாக இருக்காது, தூய்மையான தாதுவாக இருக்காது. நம்ம என்னதான் அடர்ப்பித்தோம்னாலும் அடர்ப்பித்தல் முறையில் அதில் இருக்கக்கூடிய மாசுக்களை நீக்கிட்டா கூட எளிதில் பிரிக்க முடியாத கனிம கழிவு இந்த அடர்ப்பிக்கப்பட்ட தாது கூட சேர்ந்து இருக்கும். அடர்ப்பிக்கப்பட்ட தாது அதில் உலோக ஆக்சைடு இருக்கும். உலோக ஆக்சைடை நம்ம என்னவா மாற்ற போகிறோம்? உலோகமாக மாற்ற போகிறோம். இப்போ இந்த கனிம கழிவு இருக்கும், பிரிக்க முடியாத கனிம கழிவு இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கு ஒன்று அமிலத்தன்மை உடையதாக இருக்கும், இல்லை காரத்தன்மை உடையதாக இருக்கும். அப்போ உருக்குதலில் நம்ம எடுக்க போகிற அடர்ப்பிக்கப்பட்ட தாது கூட கனிம கழிவு இருக்குது. உலோக ஆக்சைடை நம்ம உலோகமாக மாற்றணும். அதுக்கு நமக்கு தேவை ஒடுக்கும் காரணி. கனிம கழிவை, அதாவது எளிதில் பிரிக்க முடியாத அல்லது எளிதில் உருகாத நிலையில் இந்த கனிம கழிவு இருக்கும். அதை பிரித்து எடுக்கணும். அதுக்கான நபர் தான், அதுக்கான ஒரு ஆள் தான் இந்த இலக்கி. அப்போது நம்ம சேர்க்குற ஒடுக்கும் காரணி தாதுவில் இருக்கிற உலோக ஆக்சைடை உலோகமாக மாற்றுது. இதோட வேலை என்னன்னு புரிஞ்சு போச்சா? அடுத்தது இன்னொருத்தர் யாரை சேர்க்குறோம்? இலக்கி சேர்க்குறோம். இலக்கி என்ன பண்ண போகுதுன்னா, இந்த தாது கூட சேர்ந்து இருக்கிற எளிதில் உருகாத பிரிக்க முடியாத கனிம கழிவு இருக்குல்ல, அதை பிரிச்சிரும், எளிதில் உருகும் நிலைமைக்கு கொண்டு வந்துடும். எப்போ அது எளிதில் உருகும் நிலைமைக்கு வருதோ அதுக்கு பேர் கசடு. அப்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்? கனிம கழிவு இலக்கி கூட வினை புரிஞ்சா கசடினை ஏற்படுத்தும். கனிம கழிவு எளிதில் உருகாம பிரிக்க முடியாத நிலையில் இருக்கும். ஆனால் கசடு எளிதில் உருகக்கூடிய நிலைமையில இருக்கும். அடர்ப்பிக்கப்பட்ட தாது கூட யாரை சேர்க்குறோம், ஏன் சேர்க்குறோம் அப்படிங்கிறது நமக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம உருக்கு உலையில் இந்த கலவையை வெப்பப்படுத்தணும், உருக்கணும். அப்போ எந்த வெப்பநிலைன்னு பார்த்தீங்கன்னா, எந்த உலோகத்தை பிரித்து எடுக்க போகிறோமோ அந்த உலோகத்தோட உருகு நிலையை விட அதிகமான ஒரு வெப்பநிலையில் இந்த கலவையை நம்ம என்ன பண்ணணும்? உருக்கணும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். இரும்பு ஆக்சைடை ஒடுக்குதல். இரும்பு ஆக்சைடு Fe2O3, இது ஹேமடைட் தாது. தாது Fe2O3யா? இப்போ Fe2O3யை நம்ம Feவா ஒடுக்கணுமா? அதுக்கு ஒடுக்கும் காரணி தேவையா? இங்கே யாருன்னா கார்பன் மோனாக்சைடை பயன்படுத்துகிறோம். இப்போ இந்த Fe2O3 கூட பின்னி பிணைஞ்சிக்கிட்டு போகவே மாட்டேன்னு அடம் பிடிக்கிற கனிம கழிவு யாருன்னா சிலிக்கா, SiO2.
இப்போ இது போகணும். இது போகணும்னா இலக்கியை சேர்க்கணும்னு ஏற்கனவே சொன்னேன். அந்த இலக்கி சுண்ணாம்புக்கல். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன கனிம கழிவுக்கு ஒன்று அமிலத்தன்மை இருக்கும் அல்லது காரத்தன்மை இருக்கும்னு சொன்னேன். இந்த கனிம கழிவுக்கு இங்கே SiO2க்கு அமிலத்தன்மை இருக்குது. அப்போ நம்ம சேர்க்கக்கூடிய இலக்கி எப்படி இருக்கணும்? காரத்தன்மை உடையதாக இருக்கணும். சுண்ணாம்புக்கல் காரத்தன்மை உடையது. இப்போ இந்த தாது கூட இந்த ஒடுக்கும் காரணி இந்த இலக்கி மூணுத்தையும் கலந்து உலையில் இட்டு நன்றாக வெப்பப்படுத்துகிறோம். அப்போ என்ன வினை நடக்குது அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். தாதுவை முதல்ல எழுதிடுறேன். தாதுவோட ஃபார்முலா Fe2O3. இது திண்ம நிலையில் இருக்குது. இது கூட ஒடுக்கும் காரணி வினை புரியுது. கார்பன் மோனாக்சைடு ஒரு வாயு கேஸ் போட்டுடுறேன். ரெண்டு பேரும் வினை புரியுறாங்க. இங்கே இருக்கிற ஓவை இந்த கார்பன் மோனாக்சைடு வாங்கிக்கும். கார்பன் டை ஆக்சைடு கேஸாக ஃபார்ம் ஆகி வெளியேறிடும். அப்போ இங்கே இருக்க ஓ போயிடுச்சு, மிச்சம் எஃப்இ தான் இருக்குது. ஸோ எஃப்இ கிடைக்குது. இது திண்ம நிலையில் கிடைக்க போகுது. இப்போ இந்த ஈக்குவேஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணணும் இல்லையா? இப்போ எப்படி பேலன்ஸ் பண்ணுறது? இங்கே வந்து இங்கே ஒரு 3 ஓ இருக்குது, இங்கே ஒரு ஓ இருக்குது, சரியா? 4 ஓ இருக்குது. அப்போ இங்கே நான் 2 போடுறேன். இப்போ கார்பன் 2 ஆயிடுச்சு. ஓ, இங்கே 2 போட்டோம்னா திரும்ப மாறிடும் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இப்போ பாருங்கள், இதை 3 ஆக்கிடுறேன். இப்போ 3 கார்பன் ஆகிடுச்சா, நான் இங்கே 3 போட்டுடுறேன். பாருங்கள், கார்பனும் 3 ஆகிடுச்சு, ஆக்சிஜனும் 3 2 are 6 இருக்கா? இங்கே ஒரு 3 ஓ, இங்கே ஒரு 3 ஓ, 6 ஓ ஆகிடுச்சு. ஸோ கார்பனும் பேலன்ஸ் ஆகிடுச்சு, ஆக்சிஜனும் பேலன்ஸ் ஆகிடுச்சு. அயான் வந்து இரும்பு இங்கே 2 இருக்குது. ஸோ இங்கே நான் 2 போட்டுடுறேன், அவ்வளவுதான். அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த கனிம கழிவை நீக்கணும். ஸோ கனிம கழிவு SiO2, இதுவும் திண்ம நிலையில் இருக்குது. இப்போ இது கூட நம்ம இலக்கியான சுண்ணாம்பு கல்லை ட்ரீட் பண்ண போகிறோம், CaO, ரைட்டா? இதுவும் யார்? சாலிட். இப்போ இது ரெண்டு வினை புரியுது. அப்படியே ஃபார்முலாவை சேர்த்து போட்டுருங்க. பாருங்க, Ca, ரைட்டா? அடுத்தது SI போடுங்க, அடுத்தது O3, CaSiO3. இப்போ இது வந்து வெளியேறிடும். இது வந்து உருகிய நிலையில் இருக்கும். உருகிய அப்படியே மேலே மிதக்கும், உலோகத்தோட மேலே இது மிதக்கும். இதை தனியாக ரிமூவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு அவுட்லெட் இருக்கும். அது வழியாக இதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது வந்து கனிம கழிவு, இது இலக்கி, இது கசடு. அவ்வளவுதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.